உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே இருக்கோன்னா கேக்லோக்சி புத்தர் கோயிலில் தான் இருக்கோம். இது சவுத் ஈஸ்ட் ஏஷியாலே மிகப்பெரிய புத்தர் கோயில். இங்கே தான் நம்ம சுற்றி பார்த்துட்ருக்கோம். வாங்க என்னோட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். நம்ம இன்னும் எப்படி இருக்குங்கிறத சுற்றி பார்ப்போம். வாங்க மேலே போய் பார்க்கலாம். கடை வச்சுருக்காங்க. ஃபுல்லாக புத்தாவுக்கு ரிலேட்டடான திங்ஸாக வச்சுருக்காங்க. ப்ளஸ் க்ளோத்ஸும் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சாமி சிலை இருக்கு.
Two ringgit one Malaysia.
How much per person?
Two ringgit. Fifteen.
சரி.
Thank you. Pagoda மேலே போகணுன்னா டூ ரிங்கெட் தாங்க. வாங்க மேலே போவோம். ரெண்டு ரிங்கெட் கொடுத்து மேலே வந்திருக்கோம். இங்கே எப்படி பணம் கொடுக்குறாங்க பாருங்க. கோயிலை பார்க்குறதுக்கு கூட ஆ ஒரு ஆஹா, இது சூப்பராக இருக்கே. டூ ரிங்கெட்ஸ் கொடுத்து வந்தது ஒர்த்து தாங்க. நடுவில் புத்தாவோட ஸ்டாச்சு வந்து வுட்டில் இருக்குது. என்ன அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படியே புத்தா பாருங்க, சூப்பராக இருக்கா? அப்படியே போவோம். இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க, புத்தாவை பக்கத்தில் பார்க்கலாம். புத்தர் சிலை, புத்தர் படுத்துருக்காரு. ஆமாம், இந்த வெசல்லாம் பாருங்க எப்படி இருக்கு, பிரம்மாண்டமாக இருக்குது. இது இன்னொரு இது. இங்கே எப்படி எல்லாமே மூணு மூணாக தான் வச்சுருக்காங்க, எப்படின்னு தெரியல. ஏதோ ஐதீகமாக இந்த புத்தர் வந்து மூணு விதமாக வழிபடுறாங்களா எல்லா இடத்துலையும். செம்மையாக வச்சுருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதில் இந்த கோயிலில் புத்தர் சென்டரில் லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் புத்தா மாதிரி தான் இருக்குது. அது வேறு காடா என்னன்னு நமக்கு தெரியல. லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் காடா என்னன்னு தெரியல. பட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வால் பெயிண்டிங் பாருங்கள், காட்டுறேன். இன்னும் சூப்பராக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். இதில் ஸ்டோரி என்ன நமக்கு தெரியல, இந்த வால் பெயிண்டிங் என்ன சொல்ல வருதுன்னு நமக்கு தெரியல. பட் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கு இது ப நம்ம சொல்லுவோம் எடுத்து. கௌதம புத்தா ஐந்து சீடர்கள் இருக்காங்க போதி மரத்தடியில். பாருங்க, இந்த டிராயிங் என்ன சொல்ல வர்றதுன்னு தெரியல. பட் நல்லா பண்ணியிருக்காங்க டிராயிங் சூப்பராக. வால் பெயிண்டிங் சீலிங்ஸ்லாம் பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்குங்க.
அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் ரெண்டு டிராயிங் பண்ணியிருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் மேலே ஏறுவோம். ஓகே, இங்கே பாருங்க, நம்ம கீழே பார்த்தோம்ல அந்த புத்தோட ரூஃப் இன்னொரு இன்னொரு ஆங்கிளில் நம்ம கீழே இருந்து இப்போ மேலே வந்திருக்கோம். வாங்க இன்னும் மேலே போகணும். இதாங்க அந்த பகோடா. பகோடாவுக்கு போகிற இதே இதுதான் அந்த பகோடா மேலே இருக்குது. அவங்க மேலே போய் பார்ப்போம். போகிற வழி கொடுத்தாங்கன்னா பார்க்கலாம். ஒரு ரூஃப் இது. இதுதான் அந்த பகோடா. இதுக்கு தான் வந்து நம்ம ரெண்டு ரிங்கெட் கொடுத்து மேலே வந்திருக்கோம் இதை பார்க்கறதுக்கு. பகோடா முன்னாடி இங்கே ஒரு பெல் இருக்குது, எல்லாரும் அடிக்கிறாங்க. பெல் எப்படி அடிக்கிறாங்க பாருங்க,
Na dann, jetzt, warte.
எப்படி அடிக்கிறாங்க பாருங்க. இல்லை, இந்த பகோடா தான் இப்போ நம்ம மேலே ஏற போகிறோம். வாங்க மேலே ஏறி போய் இதை பார்ப்போம்.
இது இங்க நிக்குது. வாங்க போலாம், சாப்பிடலாம் சாப்பிடலாம் வாங்க.
வாங்க மேலே ஏறுவோம். புத்தா இருக்காரு, கும்பிட்டுக்குவோம். எப்படி வச்சுருக்காங்க பாருங்க இந்த இடத்த, செம்ம சூப்பராக. மேலே ஏறுவோம். பகோடா மேலே ஏறுற ஸ்டெப்ஸு அப்படியே மேலே ஏறுவோம். இது ஃபர்ஸ்ட் லெவல், பகோடாவோட முதல் லெவல். ஃபர்ஸ்ட் லெவலில் ஒரு புத்தர் ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. First floor. அப்படியே வெளில பார்ப்போம். இதுதான் அந்த ரூஃபு. அப்படியே மேலேருந்து வியூ பாருங்க, சூப்பராக இருக்கா? சாரி, எப்படி இருக்கு பாருங்க இந்த வியூ. இதான் நம்ம கீழே பார்த்தோம் அந்த புத்தர் கோவில், உட்டில் இருந்தது இல்லையா அந்த கோவில். வாங்க அடுத்த லெவல் போவோம். இது நெக்ஸ்ட் லெவல். இது அந்த பகோடாவோட ரெண்டாவது லெவல்.
ரெண்டாவது லெவல், ரெண்டாவது லெவலில் ஒரு புத்தர் ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. வாங்க, ரெண்டாவது லெவல்லேருந்து வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே ரூஃபு கீழேருந்து பார்த்தாலும் அது இந்த ஊரோட வியூ பாருங்க, என்ன சூப்பராக இருக்குண்ணே. ஐயோ, பினாங்கோட ஈகிள் ஐ வியூங்க. கீழே இருந்து நம்ம பார்த்தோம்ல, இந்த பகோடா காமிச்சாலே அந்த இடம் இது. மக்கள்லாம் உட்காந்துருக்காங்க. இங்கேருந்து பாருங்க ஃபுல் வியூ, இந்த கோயிலோட ஃபுல் வியூ அங்கே பாருங்க. அதான் நம்ம ஏறி வந்த அந்த புத்தர் இது எப்படி இருக்கு பாருங்க. அந்த வியூ செம்ம பிரம்மாண்டமாக இருக்கு. அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்திருக்கோம். அவ்வளோ ஸ்டீப்புங்க இது. பகோடா மேலே ஏறி வந்திருக்கோம். வாங்க இன்னும் போகலாம் மேலே. இதுதான் அந்த கோல்டன் புத்தா அந்த இதில் அந்த அதோட ரூஃபு. அங்கே மேலே ஒரு இது இருக்கு பாருங்க. வாங்க அடுத்த லெவல் போவோம். இது நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கான ஸ்டெப்ஸு. அடுத்த level Buddha in is in sleeping position. என்ன அழகாக புத்தா படுத்திருக்காரு பாருங்க. இப்போ பாருங்க மேலே இந்த வியூவை எப்படி இருக்கு பாருங்க. தெரியுதா? என்டையர் Penang சிட்டி தெரியுதா? என்டையர் Penang சிட்டி தெரியுதா? இந்த டெம்பிளோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? கீழேருந்து வாவ், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. எவ்வளோ ஹைட்டில் நாம் வந்திருக்கோம் பாருங்க. செம்ம ஹைட்டுக்கு ஏறிட்டோம். இதோட மே ஸ்ட்ரக்சர் ரூஃப் பாருங்க. கோயில் என்டையர் பினாங்கும் தெரியுது. இதெல்லாம் புத்தா வச்சுருக்காங்க. வாங்க இதற்கு மேலேயும் இருக்குதான்னு பார்ப்போம். இருந்து அங்கேயும் போய் பார்ப்போம். ஆ இருக்குங்க. இது ஃபோர்த்து ஃப்ளோரு.
Fourth floor. இங்கே புத்தா உட்காந்துருக்காரு. இதுதான் அதோட ஸ்ட்ரக்சர். இங்கே வெளியில் போய் பார்க்குற மாதிரிலாம் ஆப்ஷன் கொடுக்கல, ஏன்னா செம்ம ஹைட்டுக்கு வந்துட்டோம் நாம். இங்கே பாருங்க, இங்கேருந்து சிட்டி தெரியுதா? எப்படி இருக்கு பாருங்க. சிட்டி தெரியுதா? மலை தெரியுதா? ஆல்மோஸ்ட் நாமளும் அந்த மலைக்கு ஈக்குவல் ஹைட்டுக்கு வந்துட்டோம் மேலே. இதுக்கு மேலே ஒரு ஃப்ளோர் இருக்கு, வாங்க போவோம். அஞ்சாவது ஃப்ளோர். யாருமே இல்லை. அஞ்சாவது ஃப்ளோர் யாருமே இல்லை, நாம மட்டும் தான் போயிட்டுருக்கோம். வாங்க போவோம். ஆல்மோஸ்ட் பகோடாவோட டாப்புக்கு வந்துட்டோம். நீங்கள் பாருங்க, மேலேருந்து இந்த சிட்டியோட அழகை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அதோட ஸ்ட்ரக்சரு என்ன பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. ஆல்மோஸ்ட் மேல் மாடிக்கு வந்துட்டோம் நாம. இதுக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். சிட்டியை பாருங்க எப்படி இருக்கு. இதுக்கு மேலேயும் போதுங்க, வாங்க போவோம். That one is the last, huh?
Yes.
Okay, thank you. Top most வந்துட்டோங்க. அதோட டாப் மோஸ்ட் வந்துட்டோம். என்டையர் சிட்டி தெரியுதா? இதுதான் எல்லாத்தோட இந்த மோனஸ்டோட ரூஃப் எல்லாமே. கீழெல்லாம் ரூம்ஸ் இருக்கு. அங்கே மேலே ஒரு புத்தர் இருக்கார் பாருங்க. இங்கே வந்தால் தாங்க அந்த புத்தரே தெரியுறாரு. இங்கே பாருங்க, இவ்வளோ தூரம் நம்ம ஹைட்டு மேலேறி வந்திருக்கோம். கீழேருந்து தெரியுதா எவ்வளோ ஹைட்டில் நம்ம இருக்கோன்னு? இங்கேயும் ஒரு குட்டி ரூமில் ஒரு புத்தர் வச்சுருக்காங்க.
நம்ம டாப் மோஸ்ட் வந்துட்டோங்க. அப்படியே பாருங்க இந்த மவுண்டனோட வியூவை, செம்ம பிரம்மாண்டமாக இருக்கு. அப்படியே வந்தீங்கன்னா அந்த மண்டபத்துக்குள்ள ஒரு புத்தர் இருக்காரு, மேலே புத்தர் அமர்ந்திருக்காரு. அங்கிட்டு போய் பார்ப்போம். இங்கே பாருங்க மக்களே, ஃபுல்லாக டாட்டாய்ஸு, ஒரு வாட்டர் ஃபவுண்டைன் வச்சுருக்காங்க. என்ன சூப்பராக இருக்கு பாருங்க அந்த வாட்டர் ஃபவுண்டைனு, செம்மையாக இருக்குல்ல. வாங்க அப்படியே கீழே போவோம். இந்த பாத்திரம் பாருங்க, என்ன அழகாக இருக்கு பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கு. வால் பெயிண்டிங்ஸ்லாம் பாருங்க எப்படி பண்ணிருக்காங்க, த்ரீ டியில் கட் கரெக்ட் பண்ணியிருக்காங்க. புத்தாவோட ஹிஸ்ட்ரியை அப்படியே த்ரீ டி கர்வேச்சரில் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றும் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, இன்னும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க ஒரு மோனுமெண்ட்டு, இங்கே உள்ள சோல்ஜர்ஸ்க்கு, அந்த சோல்ஜர்ஸுக்கு ரைட்டில் போகிறோம். இங்கே பாருங்க ஒரு ட்ரக்கு வந்து மாட்டிடுச்சு. அது வந்து சோல்ஜர்ஸ் வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கிறத நேச்சுரலாக இங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க இந்த இடத்துல. இது அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க. நிஜம் ஒரு ட்ரக்கை கொண்டு வந்து கல் மேலே நிறுத்தி அதை வந்து இந்த சோல்ஜர்ஸ் எப்படி இது பண்ணுறாங்கங்கிறத காட்டுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. Penangல இருக்குது. ஸோ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இங்கே ரூல் பண்ணிட்டு இருந்ததுனால இது வந்து போர்ட்டுனால ஃபுல்லாக பிரிட்டிஷர்ஸோட இதாங்க இதில் இருக்குது ஃபுல்லாக. மக்களே இந்த பில்டிங் பாருங்க என்ன சூப்பராக இருக்கு, எப்படி அடுக்கடுக்காக கட்டியிருக்காங்க பாருங்க. பாருங்க எப்படி அடுக்கடுக்கு அடுக்கடுக்கடுக்கா கட்டியிருக்காங்க பாருங்க. இந்த பில்டிங்கு எப்படி அடுக்கடுக்காக கட்டியிருக்காங்க பாருங்க. இங்கேயும் ஆர்கிடெக்சர் பூந்து விளையாண்டுருக்காங்க ஜார்ஜ் டவுன்ல. சூப்பரா இருக்கு. ரோடு பாருங்க இந்த பில்டிங்ல எவ்வளோ அழகா இருக்குன்னு, செம்ம சூப்பரா இருக்கு. நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம ஹோட்டல் கிட்ட வந்துட்டோம்.
Heritage Eastern and Oriental Hotel hotel ஒன்று. Okay மக்களே, இதோட நம்ம இந்த விலாகை முடிச்சுப்போம். நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் யூடியூப் நம்மளோட வீடியோஸை மற்றவங்களுக்கெல்லாம் காட்டுவாங்க. அதே மாதிரி முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதோட நம்ம இந்த விலாகை முடிச்சுப்போம். நமக்கு ரூமுக்கு போகலாம். பாய்.